ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு பளிர்னு பதில் சொல்லியிருந்திருக்காங்க நம்ம vanitha அவர்கள். அது என்ன கேள்வி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். தமிழ் cinema இண்டஸ்ட்ரியில ரொம்பவே பிரபலமான ஒரு பர்சன் அப்படின்னா விஜயகுமார் மஞ்சுளா தான். இவங்க ரெண்டு பேரோட மகள் தான் vanitha அவர்கள். இவங்க விஜய் நடிச்ச சந்திரலேகா அப்படிங்கிற ஒரு படம் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வச்சது மட்டும் இல்லாம ஒரு சில படங்கள் மட்டும் தான் நடிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ரொம்பவே அதுல பிஸியா இருந்தாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம நடிப்புல இருந்து ஃபுல்லாவே விலகிட்டாங்க. இப்ப ஆனா நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கதா சில விஷயங்கள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கறதையும் இப்ப சொல்லிருக்காங்க. vanitha vijayakumar ரெண்டாயிரம் ஆண்டு இருக்கும் பொழுது ஆகாஷ் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்களுக்குள்ள பிரச்சனைன்னு தெரியல, ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஆனந்த ஜெயராமன் அப்படிங்கிற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கேயும் பிரிஞ்சுட்டாங்க. சோ இப்படியே அவங்க லைஃப் போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய குடும்ப பிரச்சனைகளா இருக்கட்டும், அவங்க வீட்டை விட்டு வெளியே வரதா இருக்கட்டும், அவங்களோட மகனை பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க, சொத்து தகராறுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்பவே கூலா டேக் கேர் பண்ணாங்க. அதே நேரம் சின்ன கோப்புக்கு முன்னாடி விஜய் டிவில பிக் பாஸ் சீசன் மூணு அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்து நான் இருக்கப்பா அப்படிங்கறத காட்டிக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில பயங்கரமா பேசுறது, சண்டை போடுறது அப்படின்னு இவங்க மேல சர்ச்சைக்கு மேல சர்ச்சைகள் விழுந்துட்டு தான் இருந்துச்சு. அதை தொடர்ந்து குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவங்க டைட்டிலையும் வின் பண்ணாங்க. பீட்டர் பாலுடன் திருப்பியும் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவரையும் மூணாவது கல்யாணமா பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு யாருக்குமே தெரியல. அவரும் இன்னைக்கு உயிரோடையும் இல்ல. இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சுதான் அவர் இறந்து போனாரு. இப்போ நிறைய படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்க இந்த ஒரு பர்சன் இன்ஸ்டாகிராம்ல பயங்கர ஆக்டிவாவும் இருந்துட்டு இருக்காங்க. அப்பப்ப அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் அப்பப்ப விழுந்துட்டே தான் இருக்கும். அப்ப கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் வச்சிருந்திருக்காங்க. அதுல நிறைய ரசிகர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லியிருக்க இவங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஃபெமினிசம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு ரசிகர்கள் கேட்க அதுக்கு பதிலளிச்ச vanitha, நான் ஃபெமினிஸ்ட் இல்லையேப்பா, ஆனா ஒரு ஆணுக்கு நேர்மையான பெண் தேவைப்படுகிறார், இருந்தாலும் பெண் ஒரு ஆணை சார்ந்துதான் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சூப்பரா பதில் சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு ரசிகர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா, உங்களோட அடுத்த பிளான் தான் என்ன அப்படின்னு கேள்வி கேட்க, நான் சூப்பரான பிளான் வச்சிருக்கேன், நான் திருப்பியும் தயாரிப்புல இறங்க போறேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொருத்தர் கேட்டிருக்க இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டா இருக்கு. இப்போ யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே எதையுமே யோசிக்காம நானா உங்க எல்லார் கூட தான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நச்சுன்னு ஒரு பதில் கொடுத்திருந்திருக்காங்க. அவரோட இந்த பதில் தான் இன்னைக்கு பயங்கர ஃபெமிலியரா போயிட்டு இருக்கு. vanithaவோட மகள் jovikaவை பத்தி சொல்லவே வேணாம். அதிகமா எஜுகேஷன்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாலும் செம்ம டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். பிக் பாஸ்குள்ள அவங்களோட டேலண்ட் ஒரு பக்கம் காமிச்சாலும் அவங்க மேல சர்ச்சைக்கு மேல சர்ச்சை திணிக்க தான் பட்டுட்டு இருந்துச்சு. Because என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா யாருக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேச மாட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம vanitha பொண்ணுனா கொக்கா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நிரூபிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பிடிக்காத ஒரு பர்சனா யாருக்கவே முடியாது. jovikaவை நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸை இன்னைக்குமே தக்க வச்சுட்டாங்க. இப்போ பார்த்திபன் இருக்கார்ல, அவரோட இவங்க துணை இயக்குனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் டீன்ஸ் படத்துல.
அதோட வீடியோ கூட இப்ப ரீசெண்டா பயங்கர ட்ரெண்ட் ஆனிச்சு. ஜோவியா கூடிய சீக்கிரமா ஒரு நல்ல ஹீரோயினியா அவதாரம் எடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகளும் கசிய ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் தன்னோட வாழ்க்கையில சில தவறுகளை செஞ்சு தவறுதலான முடிவு எடுத்திருந்தாலும் தன் பொண்ணோட வாழ்க்கை என்னைக்குமே தவறுதலா போக கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தாயா நின்னு நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க vanitha அவர்கள். அந்த இடத்துல இவங்களை கண்டிப்பா நம்ம வந்து சக்சஸ்ஃபுல் மதர்னு சொல்லியே ஆகணும். அப்படி இருக்க நிலையில நீங்க vanitha பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.